இங்கு மட்டும் ஏன் சூரசம்ஹாரம் நடப்பதில்லை? முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளுள் ஐந்தாவது படை வீடான திருத்தணிகை. தேவர்களின் துயர் தீர்க்கும் பொருட்டு சூரபதுமனுடன் செய்த பெரும் போரும், வள்ளியம்மையை கரம் பிடிக்க வேடர்களுடன் செய்த சிறு போரும் முடிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலம் ஆதலால் இது தணிகை எனும் பெயர் பெற்றது. தேவர்களது அச்சம் தணிந்த தலம், அடியவர்களது துன்பம், கவலை, பிணி மற்றும் வறுமை ஆகியவற்றைத் தணிக்கும் தலமாதலால் தணிகை எனும் பெயர் பெற்றதாகவும் கூறுவர். முருகப்பெருமானின் சினம் தணிந்து அருளும் தலம் ஆதலால் திருத்தணியில் சூரசம்ஹார திருவிழா நடைபெறுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கந்த சஷ்டி விழா மட்டும் ஐதீக விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீமகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு சூரபத்மனின் சகோதரனான தாரகாசுரனிடம் இழந்த தனது சக்கராயுதத்தை மீண்டும் பெற்றாராம். அவர் உருவாக்கியது விஷ்ணு தீர்த்தம். பங்குனி உத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடிய நன்னாளில் இதில் நீராடி தணிகை முருகனை வழிபட்டால் சகல நலன்களும் கிட்டும் என்பது ஐதீகம். மலைகளில் சிறந்தது திருத்தணிகை என்று போற்றுகிறது கந்த புராணம். திருத்தணிகை மலைக்குச் செல்ல வேண்டும் என்று நினைத்தாலோ, தணிகை மலை இருக்கும் திசை நோக்கித் தொழுதாலோ, தணிகையை நோக்கி பத்து அடி தூரம் சென்றாலோ நோய் நொடிகள் நீங்கும் என்கிறது தணிகை புராணம். திருத்தணிகையில் ஐந்து நாட்கள் தங்கியிருந்து என் திருவடிகளை தியானித்து வழிபடுபவர்கள் வீடு பேறு பெறுவர் என்று ஸ்ரீமுருகப் பெருமான் திருத்தணிமலையின் மகிமையை வள்ளிக்குரத்தியிடம் விவரித்ததாக கந்த புராணத்தில் குறிப்பிடுகிறார் கச்சியப்ப சிவாசாரியார். திருத்தணி முருகப்பெருமானை மும்மூர்த்திகள் மட்டுமின்றி நந்திதேவர், வாசுகி நாகம் மற்றும் அகத்திய முனிவர் ஆகியோரும் வழிபட்டுள்ளனர். சிவபெருமான் திருத்தணிகையில் முருகப்பெருமானை தியானித்து பிரணவ மந்திரத்தின் பொருள் உபதேசிக்கப் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. மைந்தனின் உபதேசத்தால் மகிழ்ந்த சிவனார் வீரம் கொக்கரிக்க அட்டகாசமாகச் சிரித்ததால் வீரட்டானேஸ்வரர் எனும் பெயர் பெற்றார். இவர் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீவீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் திருத்தணிக்கு கிழக்கே நந்தியாற்றின் வடகரையில் உள்ளது. நந்தியாற்றின் தென்கரையில் ஆறுமுக சுவாமி திருக்கோயில் உள்ளது. இங்குள்ள முருகப்பெருமானே சிவபெருமானுக்கு உபதேசித்ததாக ஐதீகம். இங்கிருந்த ஆறுமுக சுவாமி தற்போது திருத்தணிமலை மீது உற்சவ மூர்த்தியாக தரிசனம் தருவதாக கூறுகிறார்கள். இங்குள்ள சுப்பிரமணியரை ஆண்டுதோறும் பங்குனி மாதம் குறிப்பிட்ட மூன்று நாட்களில் ஆதவன் வழிபடுவது கண்கொள்ளாக் காட்சியாகும். சூரியனின் கிரணங்கள் முதல் நாள் சுவாமியின் பாதங்களிலும், இரண்டாம் நாள் மார்பிலும், மூன்றாம் நாள் சிரசிலும் விழுவது அற்புதம். நந்தியாற்றின் கரையில் உள்ள வீரராகவ சுவாமி திருக்கோயிலும் தரிசிக்க வேண்டிய ஒன்று. ஒரு முறை பிரணவத்தின் பொருள் தெரியாத பிரம்மனை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். இதனால் சிருஷ்டித் தொழில் பாதிப்படைவதை விரும்பாத சிவனார் சிறையிலிருந்த பிரம்மனை மீட்டார். பிறகு கர்வம் நீங்கிய பிரம்மன் சிவனாரது ஆலோசனைப்படி இங்கு வந்து தவம் இயற்றி தணிகை வேலனை வழிபட்டு அட்ச சூத்திரம், கமண்டலம் மற்றும் சிருஷ்டி வல்லமையை மீண்டும் பெற்றார். அவர் உருவாக்கிய பிரம்ம தீர்த்தம் மற்றும் பிரமேஸ்வரர் லிங்கத்தை மலைப்பாதையில் தரிசிக்கலாம். பிரம்மனின் மனைவி சரஸ்வதி தேவியும் தணிகை வேலனை வழிபட்டு அருள் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த தலத்தில் உள்ள சரஸ்வதி தீர்த்தமும் ஸ்ரீ சரஸ்வதீஸ்வரர் லிங்கமும் இதற்குச் சான்று. ஸ்ரீராமபிரான் இங்கு வந்து குமாரக் கடவுளை வணங்கி ஞானோபதேசம் பெற்றதாக கூறுவர். சீதா பிராட்டி சமேத ஸ்ரீராமர் சந்நிதானம், ஸ்ரீராமர் பூஜித்த சிவலிங்கம் மற்றும் அவர் உருவாக்கிய தீர்த்தமும் திருத்தணிகையில் உண்டு. நந்திதேவர் இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு பதி, பசுபாசம் ஆகிய முப்பொருள் இயல்பை கூறும் சைவ சித்தாந்த உபதேசம் பெற்றார். இதற்காக முருகப்பெருமான் வரவழைத்த சிவதத்துவ அமிர்தம் எனும் நதி நந்தி ஆறு என்றும், நந்திதேவர் தவம் செய்த குகை நந்தி குகை என்றும் வழங்கப்படுகின்றன. இந்திரன் இந்த தலத்துக்கு வந்து சுனை ஒன்றை இந்திர நீலச்சுனை ஏற்படுத்தி அதன் கரையில் நீலோற்பலக்கொடியை வளர்த்தான். அதன் மலர்களால் காலை, மதியம், மாலை ஆகிய மூன்று வேளையும் தணிகை வேலனை பூஜித்து சங்க பதும நிதிகள், கற்பகத்தரு, சிந்தாமணி மற்றும் காமதேனு ஆகியவற்றைப் பெற்றான். இதனால் தணிகை முருகன் இந்திர நீலச் சிலம்பினன் என்று பெயர் பெற்றார். இன்றும் இவரது அபிஷேகத்துக்கு இந்திர நீலச்சுனையின் தீர்த்தமே பயன்படுகிறது. இதில் பக்தர்கள் நீராடுவதற்கு அனுமதி இல்லை. திருத்தணியில் முருகப்பெருமானை தியானித்து தவம் இயற்றினால் முத்தமிழறிவும் ஞானமும் கிட்டும் என்று சிவபெருமான் அருளியபடி அகத்தியர் இங்கு வந்து தவம் இயற்றி முருகப்பெருமானின் அருள் பெற்றார். பாற்கடலைக் கடைந்தபோது மந்திரமலையினால் தன் உடலில் ஏற்பட்ட காயங்கள் குணமாக வாசுகி நாகம் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு நலம் பெற்றதாக திருப்புகழ் கூறுகிறது. மலையின் மேற்குப் பக்கம் உள்ள வாசுகி தீர்த்தத்தில் நீராடி தணிகை வேலனை வழிபட்டால் நோய்கள் நீங்கும் என்பது ஐதீகம். தணிகை மலையின் தென்கிழக்கு திசையில் சப்த ரிஷிகள் தணிகை முருகனை பூஜித்த இடம் உள்ளது. இங்கு அவர்கள் அமைத்த ஏழு சுனைகள் மற்றும் கன்னியர் கோயில் ஆகியன உள்ளன. அமைதியான இந்த இடம் தியானம் செய்வதற்கு ஏற்ற இடமாகும்.